விவசாய வேலை எப்படி நடக்கு என்ன பின்னாடி பாரு, அப்படியே அமோகமா நடக்கு விவசாய வேலை. வாயில வயிற்றுல தான் அடிச்சுட்டு இதோ விவசாயி புள்ள இங்க. ஆமா, மழையும் பெய்யாம ஒன்னும் பெய்யாம கிடந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க பாரு, இவ்வளவு நாத்த பாய் வச்சிருக்கேன், நூறு கிலோ விதை. அதுல ஒரு அஞ்சு கிலோ விதையை தான் புடிங்கி நட்டுருக்கேன். அதுக்குள்ள கிணத்துல தண்ணி இல்ல, கிணத்துல தண்ணி வத்திட்டு பாதி விவசாயி நாத்த பாய் வச்சுட்டு அதை உழவடிச்சு நட முடியாம கிடந்து சீரழிதாங்க. இன்னும் கொஞ்சம் விவசாயி இருக்க தண்ணியை வச்சு உழவடிச்சு நாத்த புடிங்கி நட்டுட்டு இப்ப தண்ணி இல்லாம கிடந்து சீரழிதாங்க. இங்க மழையே பெய்யல, மழையே விவசாயி நிலைமை தெரியாம இவ்வளவு வேற போய் இந்த இவ்வளவு இவ்வளவு நூறு கிலோ விதை வாங்கி பாயிருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபா. அடுத்தவங்கிட்ட கடை வாங்கி தான் பாய் வச்சிருக்கேன். இல்ல கோடை பயிர் வச்சு அதுல வேற நட்டோம், சோளம் நட்டமா சோளத்துல விலைய கொடுத்தாங்களா, அது விலை இல்ல, எல்லாம் போச்சு. கடனை எப்படித்தான் அடைச்சு அழ போறாங்களோ தெரியல. விவசாய முழு நேரமா விவசாய வேலை பாக்குறவன் நிலைமை ஃபுல்லா இப்படித்தான் இருக்கு. விவசாயி.